அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் ஒரு புதிய நாளை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த புதிய நாளிலும் ஆண்டவருடைய கிருபையின்படி நடக்க உங்களை அர்ப்பணியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 19ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். தன் பிழைகளை உணருகிறவன் யார்? ஆம் பிரியமானவர்களே, தவறுகள் சுட்டிக்காட்டப்படும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளுகிறவனே ஞானவான். தவறுகள் சுட்டிக்காட்டப்படுவதற்காக பல நேரங்களில் ஆண்டவரே சிலரை நமக்காக நம்மை சுற்றிலும் வைத்திருப்பார். அவர்கள் எந்த நோக்கத்திலே நம்மிடத்திலே வந்தாலும் நம்முடைய தவறுகளை மற்றவர்கள் சுட்டி காட்டும் பொழுது அதை ஏற்று நம்மை திருத்திக் கொள்ளுவதுதான் ஞானம். இந்த காலை வேளையிலும் சில வேளையில் நாம் நினைப்போம், இவர்கள் எப்போதும் என்னிடத்தில் குறை கண்டு கொண்டே இருக்கிறார்கள் என்று. குறைகள் நம்மிடத்தில் இருப்பதை அறிவிப்பதுதான் அவர்களுடைய வேலை. அதை திருத்திக் கொள்ளுவது நம்முடைய ஞானம். ஒரு நல்ல ஓவியன் இருந்தான். அவன் மிக அற்புதமான ஓவியங்களை வரையக்கூடியவன். ஒரு விசை ஒரு ஓவிய கண்காட்சியிலே அவன் மிகப்பெரிய அழகான ஓவியத்தை தீட்டி பார்வைக்கு வைத்திருந்தான். அநேகர் அந்த ஓவிய கண்காட்சிக்கு வந்து அந்த ஓவியத்தை பார்த்து மிகுந்த சந்தோஷப்பட்டு அவனுக்கு வேண்டிய பரிசை கொடுத்தார்கள். சிலர் அவனை புகழ்ந்து பேசினார்கள். அங்கே ஒரு மனிதன் வந்தான். அவன் எப்பொழுதுமே குறை கண்டுபிடிக்கிறவன். அவனுடைய சுபாவம் அது. அவன் இந்த ஓவியனுக்கு நண்பனும் கூட. அந்த ஓவியத்தை அவன் மிகுந்த கவனத்தோடு ஆராய்ந்து பார்த்து பிற்பாடு அதில் உள்ள சிறு குறையை சுட்டிக்காட்டி, இந்த குறை இல்லாமல் இருந்தால் இந்த ஓவியம் இன்றும் நலமாயிருக்கும், அநேகருக்கு அது மகிழ்ச்சியாக இருக்கும், அது ஆச்சரியமாக இருக்கும் என்று அந்த குறையை சுட்டிக்காட்டி விட்டு போனானா. மற்றவர்கள் எல்லாரும் கண்டுபிடிக்காத அந்த ஒரு சிறு குறையை இந்த மனிதன் கண்டுபிடித்து அந்த ஓவியனுக்கு சொன்ன உடனே உடனே அந்த ஓவியன் அதை ஏற்றுக்கொண்டு அந்த சிறு குறையை, அந்த தவற்றை தன்னுடைய தூரிகையினாலே அதை சரியாக்கி மீண்டும் பார்வைக்கு வைத்தபோது அது இன்னும் அநேகருக்கு ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் மகிழ்ச்சியாகவும் வியப்பாகவும் காணப்பட்டது. பாருங்கள், அது ஒரு சிறு குறைதானே என்று சொல்லி அந்த ஓவியன் அந்த குறையை தள்ளிவிடாதபடிக்கு சுட்டிக்காட்டப்பட்ட அந்த குறையை அவன் திருத்தி கொண்டதினாலே அவனுக்கு புகழ்ச்சி மேலோங்கி நின்றது. இப்படித்தான் ஆண்டவர் சிலரை நமக்கு சுற்றி வைத்திருப்பார். நம்முடைய சிறு குறைகளை கூட அவர்கள் சுட்டி காட்டுவார்கள். திருத்திக் கொள்ளுங்கள், அது உங்களுக்கு நல்லது. தாவீதுக்கு நாத்தான்வேல் என்கிற தீர்க்கதரிசி அனுப்பி அவனுடைய தவறை, அவனுடைய பாவத்தை சுட்டி காட்டின பொழுது தாவீது அதை ஏற்றுக்கொண்டு தன்னை திருத்தி கொண்டான். இன்றும் தாவீது எல்லாராலும் பேசப்படுகிறான், உயர்த்தப்படுகிறான். அதே வேளையிலே ஆசா என்கிற தேவனுடைய மனுஷனுக்கு ஆண்டவர் அவனுடைய தவறை சுட்டிக்காட்ட ஒரு தீர்க்கதரிசி அனுப்பின பொழுது ஆசா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அந்த தீர்க்கதரிசியை சிறைச்சாலையிலே வைத்தான். அவனுடைய முடிவு பரிதாபமாக முடிந்தது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, தவறுகள் சுட்டி காட்டப்படும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு திருத்திக் கொள்ளுங்கள். அதுதான் ஞானம். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் எங்கள் தவறுகள், எங்கள் குறைவுகள், எங்கள் பாவங்கள் இவைகளை ஆண்டவர் எங்களுக்கு சுட்டி காட்டும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு எங்கள் பிழைகளை உணரத்தக்கவர்களாய் நாங்கள் காணப்பட தேவன் எங்களுக்கு தயவு பாராட்டுவீராக. அப்படிப்பட்ட நல்ல மனப்பக்குவத்தை எங்களுக்கு தந்தருளுவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தவறுகள் சுட்டி காட்டப்படும் பொழுது அதை ஏற்று திருத்திக் கொள்ளுங்கள். ஆமேன்.